கருவிலிடம் கருவில் என்னை வளர்த்து ஆளாக்கி தங்கள் கரடியில் வைத்து கொண்ட என் தெய்வத்தை வணங்கி இங்கு வந்திருக்க அனைவருக்கும் என்னுடைய நமஸ்காரங்களை சொல்லிக்கொண்டு துவங்குகிறேன். என் தந்தையின் இரண்டாம் தாரத்தின் இரண்டாம் புத்திரனாக கிட்டத்தட்ட 22 ஆண்டு காலத்திற்கு பிறகு என் தந்தையின் திருமணத்துக்கு 22 ஆண்டு காலம் கழித்து நான் ஒரு செல்லப்புதரனாக பிறந்தேன். ஒரே மகன். இளம் வயதிலிருந்தே பக்தியாக என் தந்தை வளர்த்தார்கள். அதனால் எந்த நேரமும் நெற்றியில் விபூதி பூச்சோடவே இருந்தேன். ஆசிரியர் பயிற்சிக்கு சென்று திரும்பும் பொழுது அந்த ஆசிரியர் பயிற்சி மாணவர்களுடைய தாக்கத்தினாலே கொஞ்சம் நாஸ்திகவாதம் தலையிட்டது என்னிடையும். அதனாலே நான் கடவுள் எங்கே என்று தேடிக்கொண்டே இருந்தேன். நாஸ்திகவாதம் பேசினாலும் கண்டேன், விவேகானந்தரெல்லாம் கண்டார்களே, நாம் காண வேண்டுமே என்ற தாக்கத்தோடு இருந்தேன். ஆசிரியராக வந்து ஒரு 3 ஆண்டு காலம் கழித்து ஒரு பள்ளியிலிருந்து இன்னொரு பள்ளிக்கு மாறுதல் பெற்று வந்தேன். அப்பொழுது மாணவனிடம் ஒரு புத்தகம் கேட்டேன் பாடம் நடத்துவதற்காக. அந்த புத்தகத்தின் மேல் அட்டையிலே மிக அழகான பொன்மொழிகள் இருந்தன. அது ரிஷிகேஸ்து சாமி சிவானந்த சரஸ்வதியினுடைய பொன்மொழிகளும் அனுஷ்டானங்களும் நல்ல அழகான பேப்பரில் அச்சிடப்பட்டிருந்தது. ஃப்ரேம் பண்ணி வைத்துக்கொண்டு தினமும் எல்லோரும் படிப்பதற்காக ஒரு நண்பர் அதை அச்சிட்டிருந்தார். அந்த நண்பருடைய மகன் தான் மெய்வழி நடராஜ கவுண்டர்னு. இப்போது அப்போ நடராஜன் ஒரு 8 வயசு பையன். என்னப்பா இவ்வளோ அழகான பேப்பரை கொண்டு போய் அப்படி அட்டை போட்டிருக்கேடாப்பா அப்படின்னு. இதில் என்னங்கய்யா இருக்குது, ஒன்றும் இல்லையா அப்படின்னு. என்னடா 3வது படிக்கிற பையன் சுவாமி ரிஷிகேஷ் சுவாமி சிவானந்த சரஸ்வதியுடைய பொன்மொழியில் என்ன இருக்குது குப்பைங்கிறானே ஒன்று. இல்லைங்கய்யா, எங்கள் அப்பா மெய்வழி சாலைக்கு போயிருக்காங்க, தெய்வத்தை பார்த்துருக்காங்கய்யா, அதனால் இதில் ஒன்றும் இல்லையா அப்படின்னு. இன்னமும் இப்படி சொல்கிறானே, சரி இது கிழிச்சிட்ட, கிழியாத நல்லதாக ஒன்று வாங்கி கொண்டு வா அப்பாக்கிட்ட. வாங்கிட்டு வந்தான். அவங்க அப்பா நல்லா படித்தவர். கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் தூக்கம் குறைஞ்சா கூட பரவாயில்ல, சொல்ல வேண்டியது சொல்லிடுறேன். அவர் அந்த பேப்பரில் பின்னால் என்ன எழுதினார்? கற்றதனால் ஆய பயன்கள் வாளறிவன் நற்றாடு தொடாரனின் உடம்பினார் பெற்ற பயனாவதெல்லாம் உடம்பினுள் உத்தமடைக்கான், பிறப்பினார் பெற்ற பயனாவதெல்லாம் துறப்பதாம் தூணெறிக்கச் சென்று கேட்டாயோ தோழி கிரி செய்தவார் ஒருவன் தீட்டார் மதில் படைசூழ் தென்னன் பெருந்துறையான் காட்டாதனவெல்லாம் காட்டி சிவம் காட்டி தாழ்த்தாமரை காட்டி தன்கருணை தேன் காட்டி நாட்டார் நகை செய்யும் நாம் மேலே வீடெய்த ஆழ்தான் கொண்டாண்டவா பாடுதுங்கான் அம்மானாய் என்றும், கற்றதும் கேட்டதும் தானே ஏதுக்காக கடபடமென்று உருட்டுதற்கோ கல்லாளம்மான் குற்றமற கைகாட்டும் கருத்துக்கென்று குணங்குறியற்று இன்ப நெட்டை கூட வென்றோ காலமுண்டாகவே காதல் செய்வது உய்மன் கருதறிய ஞானமுண்டானுடன் நாணம் நான்முகன் வானவர் நன்னறிய ஆலமுண்டான் எங்கள் பாண்டிப்பிரான் தான் அடியவர்க்கு மூலபண்டாரம் வழங்குகின்றார் வந்து முந்துமின் முந்துமினே. இந்த பாடலின் விவரம் தெரிந்து கொள்ள நம் தோட்டத்திற்கு வர முன்னே அவர் எழுதி அனுப்பிச்சிட்டார். வாங்கி படித்த உடனே அது அவர் கூட அதே படிச்சுட்டு உடனே அவர் தோட்டத்துக்கு போனேன். நிறைய தெய்வத்தை பற்றி பேசினார். 3 மாதம், அதாவது ரொம்ப சுருக்கம் வேக வேகமாக சொல்லிக்கிறேன், செய்திகளை சொல்லிடணும்னு ஆசைப்பட்டு அவர் தெய்வீகத்தை பற்றி எடுத்து சொன்னார். எனக்கு ரொம்ப நாட்டம் ஆயிட்டுது. எப்போங்க சாலைக்கு போகலாம், எப்போங்க சாலைக்கு போகலான்னு சொன்னார். போகலாம் போகலாம். அவர் பட்டறையிலே தட்டிக்கிட்டே இருக்கார். என் மேலே இருக்கிற ஒடுக்கு கிடுக்கு எதுவும் இல்லை, எல்லாம் தட்டி ஒழுக்கு பண்ணிட்டார். போகலாம் போகலாம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தார். அக்டோபர் மாதம் தசரா ஹாலிடேஸ் வருதுங்க, லீவ் இருக்குது, போகலாம். அப்போ சொல்கிறார். அப்போ 2 பேரும் ரொம்ப நெருங்கி பழகிறதுனா என் பழைய பேர் சண்முகங்க, அதனால் பேர் சொல்லி கூப்பிட ஆரம்பிச்சார். சண்முகம், இதுக்கு ரொம்ப வைராக்கியம் வேணும், ரொம்ப வைராக்கியம், எந்த தடை வந்தாலும் மிகச்சிட்டு வரக்கூடியவனுக்கு தான் இது அப்படின்னு சொன்னார். உடனே நான் சொன்னேன், அது என்னங்க வந்துட்டு பார்த்துடலாம் அப்படின்னு. சரி நாளைக்கு காலைல நாளைக்கு கிளம்பிடலாம் அப்படின்னு. வீட்டுக்கு போனால் பாட்டி ரொம்ப சீரியஸுங்க. அப்பா சொல்கிறாரு, பாட்டி ரொம்ப சீரியஸாக இருக்குது, எல்லாத்துக்கும் ஆள் விடப்பா அப்படின்னாரு. அவர் அதை வந்து இவர்கிட்ட சொன்னேன், இப்படி ஆயிட்டுது அப்படின்னு. அதான் சொன்னேனே, சவங்களுக்கு ஞானம் வராது, நீ உன் பாட்டியை பார், என்ன மெய்க்கெல்லாம் உனக்கு இல்லை, தகுதி இல்லை, போயிட்டு வா அப்படின்ட்டார். உடனே எனக்கு சுவாசம் பொத்துக்கிட்டு பாட்டி என்னானாலும் சரின்னு அப்பாக்கிட்ட போய் சொல்லிவிட்டு, அப்பா அப்படித்தான் இருக்கேன், நாளைக்கு போயிட்டு நாளான்னைக்கே வந்துடுறேங்க, இந்த ஆள் கோயிலுக்கு தான் போகிறேங்கப்பா அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அவர் என்ன சொல்கிறாரு, ராத்திரி 12 மணிக்கு தான் வரணும் இந்த இடத்துக்கு, யாருக்கும் தெரியப்படாது, கூப்பிட்றாத, சைக்கிள், அப்போ சைக்கிள் தானுங்க, சைக்கிள் சத்தம் கேட்கப்படாது அப்படின்னு மெதுவாக சொல்லிட்டார். அவர் ஏதானும் கிளம்புறது தெரிஞ்சால் மனைவி குழந்தைங்கள்லாம் எழுப்பிவிட்டு ரொம்ப அமர்க்கலம் பண்ணிடும். அதனால் அப்படி சொன்னார். அதனால் அவர் அந்த மாதிரியே போய் நம்ம இதில் ஆண்டூர் கேட்டுன்னு ஒரு இடம் இருக்குதுங்க, அந்த இடத்துல ஏறி சத்தியமங்கலம் வந்து இறங்குற போது விடிய காலம் 3:30 மணிக்கு கிளம்புனவங்க சாயந்தரம் 3:30 மணிக்கு வந்து சத்தியமங்கலம் இறங்குறோம். அங்கேருந்து சத்தியமங்கலத்திலிருந்து சந்நிதி திக்கு நோக்கி வந்தோம். ஒரு பாறை மேலே ஏறி அதோ தெரியுது பாரு அந்த கொடி, அந்த இடம்தான் அப்படின்னு அந்த இடத்துல ஒரு நமஸ்காரம் பண்ணிவிட்டு அது வரலாம். அந்த தலப்பாவை பற்றி சொல்லவே இல்லை. விடுதிக்கு வந்து விடுதியில் கை காலெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு இடுப்பில் காஷாய வெட்டி கட்டி இடக்கச்சை கட்டி காஷாயத்தை போட்டு தலப்பா கட்டினார். இது நமக்கு சொந்தமாச்சே என்ற எண்ணம் எனக்கு வந்துட்டுது. சந்நிதிக்கு வந்து என் நாயகரை சாஷ்டாங்கமாக நமஸ்கரித்தேன். யார் இதுன்னு கேட்டாங்க. எங்கள் பசங்களுடைய வாத்தியார். அப்படியா? ஏண்டாப்பா உயிரெழுத்து தெரியுமா? தெரியாதுங்க. அதுக்கு மேலே ஒன்றும் கேட்கல. என்னை உங்கள் பிள்ளையா ஏற்றுங்க அப்படின்னு. கல்யாணம் ஆகிட்டுதா? இன்னும் இல்லைங்க. கல்யாணம் பண்ணிட்டு வா.
அப்படின்னு உத்தரவாயிட்டு. சரி, அன்றைக்கு இரவு கொட்டோ கொட்டென்று மழை கொட்டுகிறது. கம்மா உடச்சிக்கிட்டது. காலையில் எழுந்திரிச்ச உடனே அவங்க ராத்திரி பூராவும் எல்லாம் பாரா பார்க்குறது இதெல்லாம் பார்த்தாங்க. எல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கேன். மயில் அகவல், மயிலுடைய சத்தங்கள், பாரா பார்க்குறது இதெல்லாம் கேட்டிருந்து விடிஞ்சிருந்த கம்மாயெல்லாம் உடச்சிக்கிட்டது. அவர் சொன்னார், இதுவரையிலும் அங்கே செஞ்சது திருப்பணி, இதுதான் திருப்பணி, வா செய்வோம் வா அப்படின்னு கூப்பிட்டு போனார். நானும் போய் எல்லாம் கல்லெல்லாம் எடுத்து வச்சு அதெல்லாம் உதவி செஞ்சோம். ஆலயத்துக்கு மேற்கே வாவின்னு ஒரு கிணறு இருந்தது. தீர்க்க தரிசனம், பழைய குளத்து நீரை வெட்டி வந்து வாவியில் நிரப்புவார்கள்னு சொன்னாங்களே, அந்த வாவி அதுதான். அதில் சுற்றுச்சுவர் கட்டியிருந்தது. அது நல்ல கற்கள். மழை பெஞ்சதுனால அந்த கல்லெல்லாம் உள்ளே போய் உழுவுது. ஊறி ஊறி மண் ஊறி மண் வச்சு கட்டினது. அதை எடுத்துருங்கடான்னாங்க. 3 பக்கம் எடுத்தாச்சு, இன்னும் ஒரு பக்கம் எடுக்க முடியாது. சேறு தளதளான்னு இருக்குது தெய்வமே. அப்படியானா ஒரு பெரிய கம்பு கொண்டு வா, அந்த கம்பை 2 பக்கம் 2 கைத்தை கட்டு, எல்லாம் தேர் வடம் பிடிக்கிற மாதிரி பிடிங்க அப்படின்னு பிடிச்சாங்க. நீ என் பக்கம் வந்துடுறா அப்படின்னு கூப்பிட்டு தங்க பின்னால் நிறுத்திக்கிட்டாங்க தெய்வம். ஒரு சத்தம் கொடுத்தாங்க, உம்முன்னு ஒரு இழுப்பு, ஒரே சத்தத்தில் அந்த கல்லுக்கிட்டு அந்த பதில் அப்படியே வந்து சாஞ்சிட்டு. அப்போ நான் பெற்ற ஒரு பெருபாக்கியம், இந்த மகாபிரபுனுடைய செண்பக திருமேனி பூராவும் என் மேலே படிஞ்சது. முதல்ல நான் பெற்றது அந்த ஸ்பரிச தீட்சை. அதற்கு அடுத்த நாள் ஊருக்கு போக உத்தரவு கேட்குறேன். போய் திருமுன்னால நின்னா வாய் திறக்கவே முடியல, கேட்க முடியல. அவங்க முகத்தையே பார்த்துக்கிட்டு இருக்கேன். போயிட்டு வரேன்னு சொல்ல என்னால் முடியல. என்ன அப்படி அந்த உள்ளத்தில் வந்து அவங்க அமர்ந்தாங்கன்னு சொல்ல முடியல. உள்ளங்கவர்கள் வரல்லவா அவங்க. சரி போடா, அழுதுகிட்டே நிற்கிறேன். சரி போயிட்டு வா, கல்யாணம் முடிச்சுட்டு வா அப்படின்னு உத்தரவாச்சு. சரி, வெளியே வந்தால் ஒரு வெண்புறவியில் அவங்க ஆரோகணித்து கம்பீரமாக போகிற மாதிரி ஒரு காட்சி. எந்த பக்கம் திரும்பினாலும் அதே காட்சி. சில பேர் இதெல்லாம் கற்பனை ஐயா அப்படின்னு சொல்லுவாங்க. நான் அனுபவிச்சது அது. வண்டியில் பஸ்ஸில் போனால் முன்னால் அந்த காட்சி இப்படியாக இருந்துட்டு இருக்கு. அப்புறம் இதே மாதிரி ஒவ்வொரு திருவிழாவிலையும் எந்திரிச்சு கேட்குறது, கல்யாணம் ஆகிட்டுதா? ஆகலை. எங்கேயானு எங்கே போய் பொண்ணு பார்த்தாலும் ஒரு குற்றம். அதனால் எந்த ஒரு பெண்ணும் அமையலை எனக்கு. இப்படியாக ஒரு வருஷம் ஓடிப்போச்சு. கடைசியாக ஒரு புரட்டாசி திருவிழா 1961 புரட்டாசி திருவிழாவில் நான் தெய்வத்துக்கிட்ட எந்திரிச்சு கேட்டேன். நான் சொல்கிறபடி நீ கேட்குறியா, நீ சொல்கிறபடி நான் கேட்குறதா? நான் கல்யாணம் பண்ணிட்டு வாடான்னு சொல்கிறேன், நீ கல்யாணம் பண்ணாமல் வந்து கேட்குற.
சரி, நான் போய் உட்காந்துக்கிட்டேன், அழுதுகிட்டே இருந்தேன். ஏன் அழுகிற? நீங்களும் சேர்த்துக்க மாட்டேங்கிறீங்க, கல்யாணம் ஆக மாட்டேங்க, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு. இந்த தடவை கல்யாணம் ஆக போடா, கல்யாணம் பண்ணிட்டு வா முத்துராஜ். சரின்னு வந்துட்டேன். இதற்கிடையில் இன்னொரு சம்பவத்தை சொல்ல வேண்டியது. எனக்கு அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி யாரும் இல்லை, நான் ஒருத்தன் தான். எனக்கு ஒரு தங்கை வேணும் அப்படின்ட்டு சின்னம்மா 5-6 பேர் இருக்காங்க. ஒவ்வொருத்தர் வீட்டிலேருந்தும் ஒவ்வொன்றா கொண்டு வந்து வச்சு பார்த்தா ஒன்று கூட நிலைக்கலை. மலேசியாவில் ஒரு சின்னம்மா இருந்தாங்க. அவங்களுடைய மகளை அழைச்சிக்கிட்டு வந்து, அது வயசுக்கு வந்த பொண்ணு, எங்கள் தாய் மாமனுக்கு கட்டி கொடுத்து அந்த பொண்ணு பிரசவத்துக்காக நம்ம வீட்டுக்கு வந்திருக்குது, அழைச்சிட்டு வந்திருக்கிறோம். அந்த அங்கே இருக்கிற போது நான் லைப்ரரிக்கு போயிட்டு திரும்பி வந்துக்கிட்டு இருந்தேன். அப்போ என்னுடைய நண்பர் சீனிவாசன் பேர், என்னோட படித்தவர், அவரும் ஆசிரியர். அவர்கிட்ட சொன்னேன், சீனு எனக்காக ஒரு பொண்ணு பாருங்களேன் அப்படின்னு. படித்த பொண்ணாக வேணுமா, படிக்காத ஆசிரியர் வேணுமா, சும்மா சாதாரணமாக இருந்தால் போதும், ஒழுக்கமாக தெய்வ அன்போட சொன்னபடி கேட்குற பொண்ணாக இருந்தால் போதுங்க அப்படின்னு. அப்போ என் குழந்தையே இருக்குது, வாங்க போய் பார்க்கலாம் அப்படின்னா. மறுநாள் காலைல புறப்பட்டோம். புறப்பட்டு போகிற போது, பஸ்ஸில் போகிற போது, நான் பஸ்ஸில் ஏறி உட்காந்தா முன்னால் அந்த வெண்புறவையில் ஆரோகணித்து போகிற அந்த காட்சி கண்டு தெய்வம் நம்ம கூட வர்றாங்க அப்படிங்கிற ஒரு முழு எண்ணத்தோடு நான் போய்கிட்டு இருக்கேன். அப்போது நான் நினைக்கிறேன், பாப்பா தங்கச்சி பேர் மாதமாக இருக்குது, அது பிரசவம் ஆனதுக்கு பிறகு தான் நம்ம பொண்ணு பிடிச்சிருந்தா பிரசவம் ஆனதுக்கு பிறகு தான் நம்ம தேதி வைக்கணும் அப்படின்னு நான் நினச்சேன். இன்னும் 10 நாள் பொருளா அப்படின்ட்டு ஒரு உத்தரவு, ஒரு சத்தம். என்ன சொன்னீங்கன்னு பக்கத்தில் கேட்டால் நான் சொல்லியே, என்ன சொன்னீங்கன்னு பக்கத்தில் கேட்டால் அவர் நானும் ஒன்றும் சொல்லியே அப்படின்னாங்க. தெய்வ அசரீரியாக இருக்குமோ, அசரீரிங்கிறத நான் இதுவரையிலும் கேட்டதில்லை, தெய்வத்தினுடைய உத்தரவாக இருக்குமோ அப்படின்னு சரியாக எண்ணிக்கிட்டே இருக்கேன். சரியாக 9 நாள் அந்த பாப்பாவுக்கு வலி பிடிச்சிக்கிட்டு, பிரசவ வலி பிடிச்சிக்கிட்டு. பிரசவ வலி பிடிச்சா சாயந்தரம் 3 மணிக்கு வலி பிடிச்சது, 6 மணி வரலும் பிரசவம் ஆகலை. கிராமம் ரொம்ப சுக்கு கிராமம் எங்கள் ஊர். பெண்களெல்லாம் கூடிக்குவாங்க. அவங்கெல்லாம் வந்து வாத்தியாரே இது சண்டி வலி, நாளைக்கு தான் பிரசவம் ஆகும்னு எல்லோரும் போயிட்டாங்க. ஒரு வடக்கு பார்த்த ஒரு ஓட்டு வீடு, அது தாழ்வார பகுதியில் என்னுடைய அந்த மலேசியாவிலிருந்து வந்த என்னுடைய தாயும் ஒரு மருத்துவச்சி, பிரசவிக்கிற பொண்ணு, இன்னொரு அம்மா, 4 பேர் இருக்காங்க. 6 மணி ஆச்சு, எல்லாரும் போயிட்டாங்க. என்ன ஆகுமோ தெரியலையே அப்படின்னு நினைக்கிறேன். 10 மணி வரலும் போகிறேன்டா என்ற ஒரு சப்தம். அன்னைக்கு 10 மணின்னு சொல்லி 10 நாள்னு சொன்னாங்க, இப்போ 10 மணின்னு சொல்கிறாங்க, பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு கடிகாரத்தை பார்த்துக்கிட்டே இருக்கேன். அப்போது மணி 8, 8:30, 9, 9:30, 9:45 பார்த்துக்கிட்டு இருக்கிற போது என் தங்கச்சி சொல்லுச்சு, எங்கள் அண்ணன் ஒரு கோயிலுக்கு போகிறாங்களே, அந்த கோயில் இருக்கிற தெய்வத்துக்கு கூட என் பேரில் இறக்கம் இல்லையா, எனக்கு இன்னும் பிரசவம் ஆகலையே, ஒரு பிரலாபிச்சு ஒரு வார்த்தை சொல்லுச்சு.
அடுத்த கணம் கூரை மேலிருந்து ஆண்டவர்கள் இறங்கி உள்ளே போகிற மாதிரி எனக்கு ஒரு காட்சி. நான் காட்சி கண்டேன். அவங்க உள்ளே போகிற போது இந்த பொண்ணு பிரசவிக்கிற பொண்ணு அவங்க பின்னால் போகுது. அவங்க அடுத்து மருத்துவ வச்சு சின்னம்மா இன்னொரு பொண்ணு, 4 பேரும் உள்ளே போனாங்க. உள்ளே போனோடனே அடுத்த கணம் பிரசவம் ஆகிட்டு. பிரசவம் ஆகி கொஞ்ச நேரம் கழித்து என் தங்கச்சி அண்ணான்னு கூப்பிட்டது. என்னம்மா? நான் அந்த திண்ணை பகுதியில் இருந்தேனே, அப்போ ஒரு பெரியவங்க வந்தாங்கம்மா அண்ணா, மேலேருந்து இறங்கி வந்தாங்க, கையில் பெரம்பு வச்சுருந்தாங்க, வங்காளி மாதிரி கட்டிருந்தாங்க, காவி நேரத்தில் இடுப்பில் வேட்டி கட்டிருந்தாங்க, கருப்பு சட்டை போட்டிருந்தாங்க, தாடி வளர்த்துருந்தாங்க. உள்ளே போம்மான்னு சொன்னாங்க. உள்ளே வந்தேன், எனக்கு ஒரு வழியும் தெரியாமல் பிரசவம் ஆகிடுதுங்கண்ணா அப்படின்னு சொல்லி. நான் கண்ட காட்சி என் தங்கையும் கண்டதல்லவா? இதை நினைக்க அன்றைக்கு தாயுமான பிரபு என்று அக்கறையில் தாய் தவித்திருக்க, தாயினுடைய வந்து மகளுக்கு பிரசவம் பார்த்தார்களே, அதுபோல் நம்முடைய வாழ்க்கையிலும் அதாவது பிரசவிக்கிற பெண்கள் 7 மாதத்துக்கு மேலே சந்நிதிக்குள்ளே இருக்கக்கூடாது, சாலை எல்லைக்குள்ளே இருக்கக்கூடாதுன்னு சட்டம் இருக்குது. அப்படி இருக்க பிரசவம் ஆனதுக்கு பிறகும் 40 நாள் வரக்கூடாது. அப்படி இருக்க நம்முடைய தங்கைக்கு பிரசவம் பார்க்க ஒரு விடுதிக்கு ஒரு அது சபையில் சேரவும் இல்லை, அது சபைக்கு வந்ததும் இல்லை, தெய்வத்தையும் தெரியாது. இந்த சர்வாலங்கார பூஷிதராக வந்து அதுக்கு பிரசவம் பார்த்தார்களே என்று எனக்கு ஆனந்தம் சொல்ல முடியவில்லை. அதற்கு பிறகு அந்த பையனுக்கு, அந்த பையன் பிறந்ததுங்க. அந்த பையனுக்கு திருஞான சம்பந்தன் பேர் வச்சு அவங்க இப்போ மலேசியாவில் இருக்காங்க, சௌரியமாக உட்காந்துட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க பின்தொடர்ந்து வரல. தெய்வ நாமக்கல் வந்த பொழுது அந்த பிள்ளையை கூட்டு போய் காட்டினேன். நீ பிரசவத்தன்றைக்கு பார்த்தாயே, அது யாரை பார்த்தாய்? இவங்களை தான் பார்த்தேன்னு சொல்லிச்சு. இப்படி தாயுமான பிரபு என்னுடைய வாழ்க்கையில் ஒரு திருவிளையாட்டை நிகழ்த்தினார்கள். அதன் பிறகு இனி திருமணத்தை ஆரம்பிக்கலாம். திருமணம் வர முடிச்சுக்கிறேன், அப்புறம் மற்ற செய்தி அப்புறம் பேசிக்கிறோம். திருமணம் உடனே நான் திருமணத்துக்கு ஏற்பாடு செய்தேன். மாமியார் மாப்பிள்ளை வீடு பார்க்க வந்திருக்காங்க. வந்து பார்த்த உடனே வீட்டுக்குள்ளெல்லாம் போய் பார்த்தாங்க. என் வீட்டில் எப்பவும் புஸ்தகம் தான் நிறைஞ்சிருக்கும். இதெல்லாம் புஸ்தகம்லாம் பார்த்துட்டு, இதெல்லாம் நீங்கள் படித்த புஸ்தகங்களாங்க அப்படின்னா, ஆமாங்க. உங்ககிட்ட ஒன்று கேட்கணுமுங்க. என்ன கேளுங்க. நீங்கள் ஏதோ ஒரு கோயிலுக்கு போகிறீங்களாம்மா? ஆமாங்கம்மா. மெய்வழி சபைன்னு ஒரு மெய்வழி சாலைக்கு போய்கிட்டு இருக்கீங்க. இல்லை அங்கே போனால் செத்து போயிடுவாங்களாம்மா? உங்கள் அப்பாலாம் இருக்காங்களா? செத்து போயிட்டாங்க. அங்கே போய் செத்தாங்களா இங்கேயே செத்தாங்களா? இங்கேயே தான் செத்தாங்க, இங்கேயே தான் செத்தாங்க அப்படின்னா. அது இங்கே திருப்பதி பழனிக்கு போகிறவங்களாம் சாகாமல் இருக்காங்களா? இல்லை இல்லை, எல்லாம் தான் செத்து போவாங்க. நானும் ஒரு நாளைக்கு போயிடுவேங்க, அது என்னைக்குன்னு எனக்கு தெரியாது. உங்கள் மகளை கட்டிக்கிறதுக்காக இப்படியே இருப்பேன்னு சொல்ல முடியாது. அப்படியா? இல்லைங்க, அங்கே போனால் பைத்தியம் பிடிச்சிக்கும்னு சொல்கிறாங்க அப்படின்னா. இப்போ எங்கள் ஊர் கூட ஒரு பைத்தியக்காரன் இருக்கான்ல. ஆமாங்க. அவனுக்கு இங்கேயே பைத்தியம் பிடிச்சி தான் அங்கே மெய்வழி சாலைக்கு போய். இல்லை, இங்கேயே தான் பிடிச்சதுங்க. இந்த கீழ்ப்பாக்கத்தில் இருக்கவனுக்கெல்லாம் அவன் ஊரில் பிடிச்சிருக்குமா, சேலைக்கு வந்து பிடிச்சிருக்குமா? அவங்கவுங்க ஊரில் தாங்க பிடிச்சிருக்கோம். இப்போ நான் தானே மாப்பிள்ளைங்க, நான் தான் பைத்தியக்கார மாதிரி பேசுகிறேன்னா நல்லா பேசுகிறேன், நல்லா தான் பேசுகிறீங்க. சரி, நல்லா சந்தோஷம். உங்கள் விரும்பினா பொண்ணு கொடுங்க, இல்லாட்டி போனால் பரவாயில்ல அப்படின்னா. இல்லைங்க, நாங்கள் தீர்மானிச்சிட்டோம். அதுக்கு பிறகு அவங்க வந்து பொண்ணை என் வீட்டுக்கு அழைச்சி வந்தால் தான் நான் திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு. நம்ம வழக்கத்தில் பெண் வீட்டில் போய் தாங்க தாலி கட்டினாங்க. இல்லைங்க கூட்டுவாங்க அப்படின்னு வற்புறுத்தி திருமணம் பண்ணி இந்த மகராசி தான் தாலி கட்ட வீட்டில் வச்சு தான். அதுக்கு பிறகு திருமணம் பண்ணிக்கிட்டு நாள் பொறுக்கிற கால் ஒரு 19 நாள் அங்கேயும் இங்கேயும் அலைக்கழிச்சாங்க. உடனே கிளம்பிட்டேன், சன்னதிக்கு போகலாம் வான்னு. எங்கள் அம்மாவுக்கு ஏகப்பட்ட கரிசனம். ஏன்டா நீ வேணா போடாண்டா, உன் மனைவி ஏன்டா கூப்பிடுற அப்படின்னாங்க. உங்கள் தயவு செஞ்சு நான் உங்கள் வார்த்தை எனக்கு தலைக்கு மேலே, தெய்வீக விஷயத்தை நீங்கள் தலையிடாதீங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனேன். சாலை சன்னதிக்கு போனேன். சன்னதி போய் நின்னேன். போய் ரெண்டு தரிசனம் பண்ணேன். எங்கடா பிடிச்சாந்த அப்படின்னாங்க. ஈரோட்டு பக்கம் பள்ளிப்பாளையத்துக்கு பக்கத்தில் குப்பாட்டப்பாளையம். ஆ சரி, இப்போ என்ன நாங்கள் இன்னும் சபையில் சேர்த்துங்க. நான் என்னடா சொல்லிவிட்டேன்? கல்யாணம் மட்டும் சொல்லி சொன்னீங்க. இப்போ நான் இன்னொன்று சொல்ல போகிறேன். 2 பிள்ளை பெற்றுக்கிட்டு வந்தால் தான் சேர்த்துக்குவேன். தெய்வமே தெய்வமே அழுகிறேன். இந்த பக்கம் திருப்பி உட்காந்துக்கிட்டாங்க. அப்புறம் அந்த பக்கம் போய் நின்னா இந்த பக்கம் திருப்பி உட்காந்துக்க. திருவிளையாட்டுன்னா என் வாழ்க்கை நடந்த மாதிரி ஒரு சகோதரர் கூட நடந்திருக்க முடியாது. அப்புறம் அத்தனை உறுதியாகவே பேசுகிறாங்க. அதெல்லாம் முடியாது, 2 பிள்ளை பெற்றுட்டு வந்தால் தான் சேர்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு. நீ என்ன செய்கிறது? அழுகிறேன் அழுகிறேன். அத்தனை சகோதரர் அங்கே ஒரு 30-40 பேர் அன்றைக்கி இருந்தாங்க. அத்தனை பேர் இருந்துச்சு. தெய்வமே இந்த புள்ளா நல்ல புள்ளாண்டா தெய்வமே, இவன் சேர்த்துக்கணுங்க தெய்வமே. அப்படியா, நீங்களாம் அவனுக்கு சிபாரிசா? ஏண்டாப்பா இத்தனை பேருக்கு கூட்டு வந்து என்ன கேட்க வந்துட்டியா? சேத்தாரி போட விடமாட்டாங்களாட்டு இருக்குதே. சரி சரி சேர்த்துக்கோ. சரி, உடனே விண்ணப்பாரம் குடியான்னாங்க. நான் விண்ணப்பாரம் எழுத போயிட்டேன். தான் எந்திரிச்சுன்னா மனைவி, உனக்கு என்ன? நான் என்னையும் பிள்ளையா ஏற்றுங்க. ஏன் உன் புருஷன் சேர்ந்தா போதாதா? இல்லைங்க, அவியலுக்காக சேர்ந்துக்கிட்டாங்க, நான் எனக்காக சேர்ந்துக்கணும் இல்லைங்க அப்படின்னா. அப்படின்னு கேட்க சொல்லி புருஷன் சொல்லி கொடுத்தானா?
நானே கேட்குறேன், நீயா கேட்குற அந்த தூணப்பார் அப்படின்னு அங்கே லட்சம். இது எங்கேயோ இந்த வித்து நம்ம பழைய வித்தோடு சேர்ந்துட்டு வந்துட்டு பாடுறா அப்படின்னு உத்தரவாச்சு. உடனே இந்த பழைய வித்தோட அந்த வித்தையும் சேர்த்து என்னை அங்கமாக ஏற்றுக்கொண்டார்கள். அப்போது ஒரு நாள் காஷாய தீட்சை விண்ணப்பம் பண்ணேன். காஷாய தீட்சையும் ஆச்சு. காஷாய தீட்சை பெற்றதுக்கு பிறகு நாங்கள் ஊருக்கு புறப்பட்டோம். இன்னும் ஒரே ஒரு நிகழ்ச்சி சொல்லிக்கிறேன். அதுக்கு பிறகு தெய்வம் புறப்படுற போது சொன்னாங்க, டேய் பொங்கலுக்கு கூட்டு வந்துரு, இந்த பொங்கலை எங்கே பார்த்துருக்க போகிற, கட்டாயம் கூட்டு வந்துடணும், உத்தரவு, தீரமாக தலைப்பா கட்டணும், உத்தரவு அப்படின்ட்டு புறப்பட்டோம். வீட்டில் கேட்டேன், எங்கள் உள்ளேலாம் போய் பார்க்கலாமா? போய் பாரு அப்படின்னு. போய் எங்கேங்க அந்த கிணறு காணோம், எந்த கிணறு தண்ணி சேர்ந்துருமோ அது அங்கே இருக்குது. இல்லைங்க, உள்ளே ஒரு கிணறு இருக்குமாம்மா, நம்மளை தூக்கி அதுக்குள்ளே போட்டுருவாங்களாமா, அப்புறம் நம்ம மயங்கிடுவோமாம்மா, அது அத்தை சொல்லிவிட்டாங்க. சரி, அதெல்லாம் ஒரு கிணத்துக்கு அதுக்கு 7 தலைவாசம் இருக்குமாம்மா சொல்லிவிட்ருக்காங்க. ஒரு கிணத்துக்கு ஒரு தலைவாசம் தான், நீ ஏன் அவங்க பேச்சுவாங்க. புறப்படுற போது ஏங்க என்ன நமக்கு தோசை தரல? நான் எதுக்கு தோசை, நான் திருச்சியில் போய் வாங்கி தரேன். இல்லைங்க, இங்கே இப்போ தோசையில் பச்சரை மூலிகை தடவி கொடுப்பாங்களாமா, அதை சாப்பிட்டா நான் மயக்கம் வந்துருமா அப்படின்னு. அதெல்லாம் பொய் பொருட்டெல்லாம் கேட்காது அப்படின்னு. உடனே நாங்கள் எல்லாம் திரும்பி ஊருக்கு வந்து தலப்பா எடுத்து கட்டி பழகிட்டோங்க. பொங்கலுக்கு புறப்படுறதுக்காக நாங்கள் புறப்பட்டோம். என் மாமியார் 2 நாளைக்கு முன்னே கூப்பிட்டு போயிட்டாங்க இவளை. அவங்க ஊருக்கு போய் தான் இவளை கூப்பிட்டு போகணும். நான் பின்னால் போனால் ஒரு பிரேதம் மாதிரி கிடக்குறா. காய்ச்சல், அளவு கடந்த காய்ச்சல். கூப்பிட்டாலும் பேச்சு மூச்சு இல்லை. வந்து படுத்ததுலேருந்து இப்படியே தான் இருக்குது. அதுக்கு பிறகு சரி, நான் எப்படி பொங்க வைப்பேன், நான் எப்படி கோயிலுக்கு போவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். என் மச்சனுக்கு கோபம் வந்துட்டுது. பொங்கல் எங்கே போயிடுது, சாமி எங்கே போயிடுது, மனைவிக்கு எங்கே வைத்தியம் பண்ணலாம்னு கேட்காம பார்க்காம அது இவர் பார்க்கல பேசிக்கிட்டே இருக்கார், புலம்பிக்கிட்டே இருக்காரு அப்படின்னாங்க. சரி, நீங்கள் உங்கள் தங்கச்சியை பாருங்க, நான் சாலைக்கு போகிறேன். என்னை கொண்டு வந்து 4 மைல் வந்தால் தான் பஸ்ஸுக்கு ஏற முடியும். 4 மைல் கொண்டாந்து விட்டார். வண்டியை நிறுத்திட்டு மறுபடியும் திரும்பி சரி அப்புறம் போகலாங்க அப்படின்னு திரும்பி வந்தேன். ஏங்க அடுத்த வருஷம் போய்? இல்லைங்க, கார் வச்சு கூட என் மனைவி கொண்டு போயிடுவேன் அப்படின்னு. அவருக்கு அசாத்திய கோபம் வந்துடும். என் தங்கச்சி உயிர் போன மாதிரி கிடக்கிறா, பிரேதம் மாதிரி கிடக்கிறா, கார் வச்சு கொண்டு போகிறாராம். என் தங்கச்சிக்கு எதான ஆகிட்டா இவர் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறார், என் தங்கச்சி என்ன ஆகிறது, என்ன இப்படி பேசுகிறீங்க அப்படின்னாரு. திரும்பி வீட்டுக்கு வந்தால் காய்ச்சலே இல்லை, தெளிவாக எழுந்திரிச்சு வந்து மாமா வந்தாங்களா போயிட்டாங்களான்னு அழுதுகிட்டு உட்காந்துருக்கேன். உடனே கிளப்பி சரி கிளப்பு அப்படின்னு கிளப்பி கொண்டு வந்து அந்த முதல் பொங்கலை மங்களக்காகவும் ஆண்டாளுக்காகவும் எல்லாரும் வச்சு கொடுத்தாங்க. நாங்கள் சிறப்பாக கொண்டாடினோம். அதுக்கு பிறந்த நாம் நடந்த சம்பவங்களை சொன்னால் வெடிஞ்சு போகும். நம்முடைய எல்லாரும் தூக்க கலக்கத்துட்டு இருக்காங்க பசியாரி. உங்களுடைய அன்பு இதுவரையிலும் கேட்டதுக்காக உங்களுக்கு நன்றி. என்னுடைய வாழ்க்கை என் ஐயனுடைய திருவிளையாட்டரங்கம் நினச்சா அழுதுகிட்டு தான் இருப்பேன் நான். அதனால் உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி சொல்கிறேன். மகிழ்ச்சி. முத்தி பேரவை தொடரும்.